ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாருக்குது. எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. அதாவது வந்து வந்தவாசிலேருந்து ஃபாசில் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். ஆமாம், முக்கியமாக ஒரு செய்தியை சொல்ல மறந்துட்டேன். தமிழகத்திலேயே நம்ம முதலிடம்னு சொல்ல மாட்டோம், எப்போவுமே தொண்ணூற்றி ஒன்பதாவது இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு ஒன்றா கூட சொல்லிக்குவேன். காரணம் என்னன்னாக்கா, வண்டி சேல்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எஃப் அதாவது கன்சல்டிங்கில் அதாவது கன்சல்டிங்கில் ஏகப்பட்ட கன்சல்டிங் இருக்குது. எல்லா இடங்கள்லையும் போய் மக்கள் ஏமாறுறதும் இருக்குது, நிறைய மகிழ்ச்சியோடு வாங்கின்னு வந்து அந்த வண்டி வாங்கினதுனால நல்லா இருந்ததும் உண்டு. அது எல்லாமே யார் கையில் இருக்குன்னு சொன்னால் கடவுள் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் கிடையாது. என்கிட்ட வண்டி எடுத்தால் சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன். என்கிட்ட வண்டி வாங்கின்னு போகிறவங்கள நூறில் தொண்ணூறு பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஃபோன் பண்ணி, அண்ணா உங்ககிட்ட வண்டி வாங்கினதால ரொம்ப நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்குது, வண்டி வாங்கினதுலேருந்து ஆயில் சர்வீஸை தவிர எதுவும் பண்ணதில்லை ரெண்டு வருஷமா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் ஃபோன் பண்ணி, அண்ணா வண்டி இந்த மாதிரி பேட்ரி போயிடுச்சுண்ணே, இந்த மாதிரி இது போயிடுச்சுண்ணே, அது போயிடுச்சுண்ணே, இப்படி குறையும் சொல்லியிருக்காங்க. அதனால் எதுவுமே நம்ம கையில் கிடையாது. இது மோட்டார் தொழில், புரியுதுங்களா? இதெல்லாம் அவேர்னஸ் ஒரு அதாவது வந்து நிறைய விஷயங்களில் வந்து எல்லாருமே நம்பி எடுத்து ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்குது. அதனால் மோட்டார் தொழிலை பொறுத்தவரையிலும் ஃபுல் அண்ட் ஃபுல்லு எதையுமே நம்பக்கூடாது. நம்ம வந்து ஒரு தொழில் பண்ணுறோம், இது கடவுள்னாலாம் நம்ம நல்லா இருப்போம், இல்லை இந்த தொழில்னால நம்மளுக்கு நஷ்டமும் வரலாம். இதை எல்லாருமே மனசில் உள்ள ஆளை பதிய வச்சுக்கிட்டு தான் மோட்டார் தொழிலே வரணும். அந்த அடிப்படையில் எதுக்காக இதை முன்னாடி எல்லாருக்கும் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், கடவுளுடைய உதவி கொண்டு தமிழகத்தில் ஏகப்பட்ட இடங்கள்ல கன்சல்டிங் இருக்குது. என் கையில் அதாவது வந்து நான் போகிற ரூட்டு, அதாவது என்னை சுற்றி நிறைய முள் வந்தாலும் ஒரு ஒரு ரோடு இருக்குன்னாக்கா எனக்கு ரோடு கரெக்டாக இருந்ததுன்னா நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். இந்த முள்ளு செடியெல்லாம் வெட்டி வெட்டி போட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னால் போகக்கூடிய ரோடு நம்ம ச போய் சேர வேண்டிய இடம் வந்து சேராது. அதனால் எப்போவுமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. நமக்கு இடம் இருக்குதுன்னா போயிட்டே இருக்கிறோம், சுத்தமாக இடம் இருக்கா அது அந் அந்த ஒரு ரூட்டில் போயிட்டே இருக்கணும். அதனால் வந்து கடவுளை நம்புங்க. அதே மாதிரி வந்து ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நம்ம மேலும் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். தமிழகத்தில் ஏகப்பட்ட கன்சல்டிங் இருக்குது, எல்லாருமே நல்லாவும் தருவாங்க, ஒரு சில இட ஒரு சில இடங் இடங்கள்ல ஏமாற்றமும் செய்வாங்க. அதை நல்லா மெயினில் வச்சுங்க. அதனால தான் நம்ம எல்லாருக்கும் ஒன் ஒரு விஷயத்த சொல்கிறது, என்கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் பக்காவாக இருக்கும் அப்படின்னு நான் யாரையும் பொய் சொல்லி வியாபாரம் பண்ண விரும்பலை. அதனால தான் நான் என்ன உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, என்னால் முடிஞ்சவர்களும் மனசாட்சி கட்டுப்பட்டு கடவுளுக்கு பயந்து சுத்தமான முறையில் தரணும்னு நினச்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இன்னைக்கு சப்ஸ்கிரைபர் அதாவது வந்து ஒரே ஒரு வீடியோ போட்டு ஒன் பில்லியன் ஃபாலோவர்ஸை உருவாக்கணுங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்து வீடியோ போட்டுட்டு இருபது வீடியோ போட்டுட்டு ஐயாயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் இந்த மாதிரி ஃபாலோவர்ஸை உருவாக்கணுங்களும் இருக்காங்க. நான் வந்து அதில் நடுத்தரமாக ஓரளவுக்கான வீடியோக்களை போட்டு இன்றைக்கி உங்களுடைய ஆதரவால் ஒரு ஏழு சொச்சம் வியூவர்ஸை பெற்றிருக்கேன். இது நீங்கள் எனக்கு கொடுத்த ஆதரவு தான். அது இல்லாமல் நீங்கள் என்னை நம்பி வந்து ஒரு நாள் தவறாத ஒரு நாளைக்கு நூறு ஃபோன் தூங்கவே முடியல என்னால். இரவில் எனக்கு தயவு செய்து பன்னெண்டு பதினோரு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணாதீங்க. இப்போ நைட்லலாம் ஏகப்பட்ட ஃபோன் வருது, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஃபோன் பண்ணுங்கள். இந்த பதினோரு மணி நைட்டில் பதினோரு மணிக்கு மேலே எனக்கு கால் பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளோ ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய பேர் வண்டி கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எல்லாருக்கும் தேவைகள் அதிகமாக இருக்குது. மனசாட்சி கட்டுப்பட்டு தான் நம்ம வியாபாரம் பண்ணுறோம். அதனால் அதனால தான் நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்ல விரும்புகிறோம். என்னென்னா, உங்கள் ஊர்லேருந்து வரும்போது ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து வண்டியை ஃபுல்லாக சர்ச் பண்ணி சுற்றி இதை இந்த ஒரு சவாலை யாராவது, அதாவது வந்து எல்லா இடத்துலையும் என் வண்டி நல்லா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ஊர்லேருந்து ஒரு வரக்கூடிய மெக்கானிக்கே அவர் எவ்வளோ எதிர்பார்க்குறாரோ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நம்ம அவருக்கு கொடுத்து உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே உங்கள் மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரே கன்சல்ட்டிங்காக நான் மட்டும்தான் இருக்கேன், கடவுளுடைய உதவி கொண்டு. காரணம் என்னென்னா, நீங்கள் செக் பண்ணி எடுத்துன்னு போனீங்கன்னா அதில் எனக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும். என் பொருள் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நான் என்ன வேணாலும் போய் சொல்லலாம். ஆனால் நீங்கள் ஒரு மெக்கானிக்கையோ உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ கூட்டின்னு வந்து செக் பண்ணும்போது அதில் ஒரு மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் நாங்கள் இதை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாம், ரொம்ப பெருசாக போகுது. அதனால் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதாவது வந்து யூடியூப்பில் போனீங்கன்னாக்கா மேலே செட்டிங்ஸில் கொஞ்சம் வேகமாக சொல்லக்கூடிய நார்மல்னு ஒன்று இருக்கும், வாய்ஸ் பேசுகிறதே கொஞ்சம் வேகமாக கேட்கக்கூடிய ஓட்டி கேட்கக்கூடிய ஒரு சிஸ்டம் இருக்கும். அதை நீங்கள் பண்ணி கொஞ்சம் வேகமாக கூட பாருங்கள், ஆனால் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. என்னுடைய வீடியோக்களை நான் என்னென்னலாம் சொல்கிறேன்ட்டு ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு டிப்ஸை நான் கொடுப்பேன். அதாவது வண்டி எப்படி வாங்கணும், வண்டி எப்படி, இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். என்கிட்ட ஃபைனான்ஸ் கிடையாதுன்னு அழுத்தம் திருத்தமாக ஃபைனான்ஸுக்கே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேரம் அதிகமாக நம்ம நம்மகிட்ட கிடையாது. ஜஸ்ட்டில் கொஞ்சத்தில் எதனா கம்மி பண்ணுவேன். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வண்டி கொடுத்தவர் வந்து வண்டி கொடுத்தவருடைய தம்பி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவங்க ஏதோ ஒரு தொழில் தொடங்கியிருக்காங்க. அந்த தொழிலில் பயங்கர முன்னேற்றம். அதாவது வந்து இந்த சாப்பிட்ற பொருளுக்கெல்லாம் கடையில் கொண்டு இந்த கண்டெய்னர் கூண்டில் போடுறது நிறைய முன்னேற்றமாகி அவங்க இன்றைக்கி மூணு நாலு வண்டி பெரிய வண்டி எடுத்துட்டாங்க, சின்ன வண்டி தேவைப்படலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதாவது வாரத்தில் மூணு நாள் தான் இந்த வண்டி சென்னையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிட்டியில் சுற்றும். மூணு நாள் வாரத்தில் மூணு நாள் தான் போவாங்க இந்த வண்டியில். ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் ஓட்டுவாங்க. அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வண்டி இருந்தது. ஒரு ரூபாய் நான் செலவு பண்ணல. வர வழியிலே இந்த ஸ்டிக்கர் மட்டும் அடிச்சிருக்கேன். பெயிண்டிங் கூட நான் பண்ணலை. அதாவது பெயிண்டிங்கும் நான் பண்ணலை. இந்த ஸ்டிக்கரு நான் அடிச்சிருக்கேன். இந்த மேலே போட்டிருக்கேன் எப்எம் ஆட்டோ கன்சல்டிங். இது ரெண்டு மட்டும் தான் நான் பண்ணியிருக்கேன் இந்த வண்டியில். வேறு எதுவும் பண்ணல. ஒரு வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கேன்.
அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக ரெண்டு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. கொடுத்த ஓனருடைய தம்பி வரும்போது கதறி கழுது கதறி கதறி அழுதாரு இந்த வண்டியை கொடுக்கும்போது. இதெல்லாம் நடந்தது கடவுள் பொதுவாக நடந்த விஷயம். அழுதுக்குன்னு கண்ணை காசிட்டு நிற்கிறாரு. அவங்க அண்ணன் சொல்றாரு, இதோட இன்னும் நல்ல வண்டி இல்லைண்ணே, இந்த வண்டி இருந்ததானே எங்களை முன்னேற்றி விட்டுச்சு, ரொம்ப இந்த வண்டி நான் விரும்பி வச்சிருந்தேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த அளவுக்கு இந்த வண்டி முன்னேற்றல கடவுள் தான் அவங்கள முன்னேற்றினாரு. இது என்னுடைய நம்பிக்கை, உங்களுடைய நம்பிக்கை. சில பேர் வந்து நம்பரை பார்ப்பாங்க, ஜாதகம் பார்ப்பாங்க, வண்டியில் வண்டி தான் என்னை முன்னேற்றி விட்டுச்சுன்னு காலில் கூட எட்டி ஒதுக்க மாட்டாங்க, இப்படிலாம் வச்சிருப்பாங்க. இது எது எல்லாமே மூட நம்பிக்கைன்னு நான் சொல்கிறேன், நான் நம்புகிறேன். இது எல்லாமே கடவுள் என்ன நாடுறானோ அதான் நடக்கும். ஆனால் இந்த வண்டியை வச்சிருந்தவருடைய உண்மை நிலவரம் அழுதுகிட்டே கொடுத்தாரு. கொடுக்கும்போது அவங்க தம்பி, அவங்க அண்ணன் தான் என்ன பண்ணாரு, போடா இதை விட சூப்பர் வண்டி தான் வாங்கிக்கலாம் விட்றா அப்படின்ற ஒரு இதில் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு நல்ல ஒரிஜினாலிட்டியாக செம வண்டி காட்டுறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு வருஷம் F C insurance, single owner, book surrender அடிச்சு கொடுத்துடலாம். நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊருக்கு சரண்டர் அடிச்சு கொடுத்துட்றோம். எடுத்துன்னு போய் உங்கள் பேரில் மாற்ற வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை, வேறு எதுவுமே கிடையாது. வண்டி சிங்கிள் ஸ்கிராச்சஸ் கூட இல்லாமல் கொடுத்தாரு. இங்கே அதாவது வந்து சீட்டு, இந்த சீட்டு கொஞ்சம் இதுவாக இருக்குது, இதை கூட மாற்றி கொடுக்கணும்னு சொன்னால் மாற்றி கொடுத்துறேன். எடுத்துகிட்டு வர வழியிலேயே தான் நான் வீடியோ போடுறேன். எடுத்துகிட்டு வந்தேன், பெயிண்டிங் பண்ணல, எதுவும் பண்ணலை. கண்ணாடியில் ஸ்டிக்கரு, மேலே எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் இதை மட்டும் தான் போட்டேன். வண்டி சேஸ்லேருந்து எல்லாம் அப்படியே ரதம் மாதிரி இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் என் வண்டியில் இந்த இடத்துல கூட விட மாட்டேன், எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங் எழுதுவேன். இது எதுவுமே எழுதலை, அதுக்கான நேரமும் கிடைக்கல. வர வழியிலே மேலே மட்டும் பெயிண்டிங் பண்ணேன் எஃப்எம் ஆட்டோ கன்சல்டிங்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடியில் ஸ்டிக்கர் ஓட்டினேன். இவ்வளோ தான் நான் பண்ணது. ரெண்டு டயர் பக்கா கண்டிஷன், ஒரு டயர் கொஞ்சம் கொஞ்சம் மொட்டையாக இருக்கும் இருக்கிற கண்டிஷன். கூண்டு வேற லெவலில் கட்டி வச்சிருக்காங்க, வேற லெவலில் கட்டி வச்சிருக்காங்க. ஒரிஜினல் ஒரிஜினல் பாடி. இதுக்கு மேலே என்ன பண்ணிருக்காங்கன்னாக்கா இந்த ஷீட் போட்டிருக்காங்க, இந்த ஷீட் போட்டிருக்காங்க மேலே உள்ள இந்த ஷீட்டுக்கு இந்த ஷீட்டு உள்ள ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு, எதுவுமே ஆகல. வண்டி தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் தெரியும், அதாவது nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே மாதிரி நீங்க கொடுத்த ஆதரவால தான் கடவுளுடைய உதவியை கொண்டு நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். நான் வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியதுலே நூறு கன்சல்டிங் இருக்குன்னா அதில் தொண்ணூற்றி ஒன்பதாவது இடத்துல தான் நான் இருப்பேன். ஃபர்ஸ்ட் இடத்துல பக்காவாக இருப்பேன்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா காரணம் என்னன்னா, இந்த அளவுக்கு கொஞ்சமான ஒரு வியாபாரம், அதாவது வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரை விட அதிகமாக கூட நான் பண்ணலாம் கடவுளுடைய உதவியை கொண்டு. ஆனால் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக கொடுக்கறதுனால தான் பெரிய கன்சல்டிங்காக, அதாவது ரொம்ப பெரிய கன்சல்டிங்காக நம்மளால் வளர முடியல. சுத்தமாக கொடுக்குறேன். ஒரு வண்டி கொடுத்தாலும் தெளிவாக சுத்தமாக ஜனங்களுக்கு பிடிக்கக்கூடிய விதத்தில் செல்ஃப் கண்டிஷனில் அவங்க என்னெல்லாம் விரும்புகிறாங்களோ அது எல்லாத்தையுமே இதில் பண்ணி தான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி அதற்கு பிறகு யாரையாவது வச்சு செக் பண்ணி இதில் ஏதாவது குறை இருக்குது, இது குறை இருக்குது, அது குறை இருக்குதுன்னு சொல்லிட்டா, இங்கேயே சொல்லிட்டா எல்லாமே பண்ணி கொடுத்துட்றேன். இன்ஜின் முதல் கொண்டு தரவாக செக் பண்ணி பக்காவாக எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் வாரண்டி கேரண்டி என்கிட்ட கிடையாது. இது மோட்டார் தொழில். இந்த மாதிரி சொல்லி யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. வண்டி அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், என் வண்டி வேற லெவலு, தாறுமாறு, நான் தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் சொல்றது காரணம் எஃப்எம்ன்றது என் ம ஏன்னா என் பேரும் என் மனைவி பேரும் தான், வேற எதுவும் கிடையாது. இந்த எஃப்எம் சில பேர் இதையும் கமெண்ட் பண்ணுறாங்க, எஃப்எம்னா ரேடியோ மிச்சா அப்படி இப்படின்னு. நான் என் மனைவி பேர் ஒரு பேர், அதனுடைய முதல் எழுத்தும் என்னுடைய பேர் ஃபாசில் முதல் எழுத்து, வேற எதுவுமே கிடையாது. நான் வந்து ரொம்ப சின்ன ஒரு வண்டியில் ஆரம்பிச்சு தான் கடவுளுடைய உதவி கொண்டு இன்றைக்கி நாற்பத்தஞ்சு வண்டி ஐம்பது வண்டி அபே வண்டி மட்டும் என்னுடைய கன்சல்டிங்கில் இருக்குது. ஐம்பது வண்டி குறைவில்லாமல் எல்லா மாடலுமே இருக்குது என்கிட்ட, இல்லாத மாடலே கிடையாது. ஒரு சில மாடலை கொஞ்சம் லேட் பண்ணி தருவேன், கேட்டாங்கன்னா கூட கே லேட் பண்ணி தருவேன். ஜீட்டோ, மஹிந்திரா ஜீட்டோவும் இருக்குது, எல்லா மாடலும் கேட்டால் எடுத்தும் கொடுத்துருவேன். கண்டனர் கூண்டு அந்த மாதிரி அதை நினைவில் வச்சுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுக்கு அதிக அதிகமான முறையில் வண்டி தரணுன்றது என்னுடைய ஆசை, அதுவும் தெளிவாக தரணுன்றது ஆசை. தெளிவாக வரும்போதே உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே கால் பண்ணிவிட்டு எனக்கு கிளம்புங்க, ஓகேங்களா? வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. இன்ஜின் ஒரிஜினாலிட்டினா அவ்வளோ ஒரிஜினாலிட்டி. ஷோரூமில் தான் அவர் ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாம் பண்ண ரெக்கார்டு கையில் வச்சுருக்காரு. எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, ஒரே ஓனரு, புக்கு சரண்டர் பண்ணி கையில் கொடுத்துடலாம். எந்த ஒரு குறையும் இல்லாமல் வேற லெவலில் இருக்குது வண்டி. ஒரே ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை. இந்த ஒரு டயர் லெஃப்ட் சைட் டயர் மட்டும் கொஞ்சம் மொட்டையாக இருக்கும். இதுதான் இந்த வண்டியில் உள்ளது. மற்றபடி இந்த ஷீட்டு ஒன்று அதுவும் தச்சு போட்டுருவேன் நான் நாளைக்கு. மற்றபடி வேற எதுவுமே இதில் குறையே பார்க்க முடியாது. அப்படியே ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா இந்த டோர் எப்படி உக்காருமோ அந்த மாதிரி சிம்பிளாக உக்காரும், எந்த ஒரு குறையும் இல்லை. செல்ஃப் கண்டிஷன் ஸ்டார்ட் பண்ணி காட்டுறோம் பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. இன்ஜின் குவாலிட்டினா குவாலிட்டி அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. அப்படி போட்டால் ஸ்டார்ட் ஆகுது, வேற லெவலில் இருக்குது இன்ஜினு. எடுக்கிறவங்க உண்மையாக கொடுத்து வச்சவங்க ஒரு ரூபா, அதாவது இன்றைக்கி போய் ஷோரூமில் எடுத்து நீங்கள் வண்டியை ஓட்டணுன்னாக்கா பிஎஸ் சிக்ஸு கிடைக்குது. அதை விட்டால் பிஎஸ் ஃபோரும் குவாலிட்டி இல்லாமல் கிடைக்குது. குவாலிட்டி இல்லை அப்படின்னா இது இதில் உள்ள ஸ்ட்ராங்கு அந்த வண்டியில் கிடையாது. இதில் இதில் நீங்கள் குத்துனீங்கன்னா உங்கள் கை தான் வேலை. அதே இப்போது விட்டுருக்கக்கூடிய பிஎஸ் ஃபோரில் அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. எட்டி ஒரு உத விட்டால் சொட்டை வந்துடுது. அது இல்லாமல் நூறு கிலோமீட்டருக்கு மேலே தொடர்ச்சியாக போனாக்கா ஹீட் ஆகுது இன்ஜின், அளவுக்கு அதிகமாக ஹீட் ஆகி வஞ்சின் வண்டி இண்டி வண்டி அங்கேயே நிற்கக்கூடிய சூழல்லாம் இப்போ விட்டுருக்கக்கூடிய மாடல்லலாம் இருக்குது. அதனால் இந்த வண்டி எடுக்கிறவங்க கொடுத்து வச்சவன் ஷோரூம் கண்டிஷனில் வெறும் இருபத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் தான். அதாவது வாரத்தில் மூணு நாள் தான் வெளியே போகும். ஒரு நாளைக்கு பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுத்தது. கூட்டி கழிச்சு பாருங்கள், இருபத்தெட்டாயிரமோ முப்பதாயிரமோ தான் ஓடி இருக்கு. சரியா நான் கவனிக்கல. இருபத்தெட்டாயிரமோ முப்பது முப்பதாயிரம் கிலோமீட்டருக்குள்ளே தான் வண்டியே ஓடி இருக்கு. நல்ல கண்டிஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க nine six triple seven zero one seven zero one இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தாறுமாறு தக்காளி சோறு, வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோறு. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில். எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்கில் ஃபைனான்ஸ் கிடையாது, அதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஸ்க்ரீனில் த தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு கிளம்புங்க.